Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் பிரசித்தி பெற்ற தூய அடைக்கல அன்னை ஆலயத்தின் இருநூத்தி முப்பத்தி ஏழாவது திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை டவுன் சாலையர் தெருவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற தூய அடைக்கல அன்னை ஆலயத்தின் இருநூத்தி முப்பத்தி ஏழாவது ஆண்டு பெருவிழா நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக துவங்கியது. இந்த நிகழ்ச்சியின் துவக்கமாக தூய அடைக்கல அன்னை ஆலயத்தில் கொடியேற்று விழாவானது நடைபெற்றது. இந்த கொடியேற்றத்தில் அருள் முனைவர் அருள் ஆம்ப்ரோஸ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தூய அடைக்கல அன்னை உருவம் பதித்த கொடியை பவனியாக எடுத்து வந்து மேலதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் பங்கு மக்கள் மரியே வாழ்க மரியே வாழ்க என்ற விண்ணை முழக்கும் கோஷத்தோடு கொடியேற்று விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது.
பாடகர் குழுவினர் அன்னையினுடைய பாடலை பாடுவார்கள். அன்னையினுடைய திருக்கொடியானது கொடிமரத்திலே ஏற்றப்படும் வரை நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அழைக்கப்பட்டதாக ஒருபோதும் உலகில் நான் கேள்விப்பட்டதில்லை. நினைத்தருளும். கண்ணீரில் நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவியாகிய நான் உமது தயாளத்தை காத்துக் கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமென். உம்முடைய திருவயிற்றின் கனியுமான
மேலே மேலே கொடியேற்றப்படுகிற பொழுது மரியே வாழ்க என்று நான் சொல்லுகிற போது தாயே வாழ்க என்று நீங்கள் பதில்மொழி கூறி அன்னையினுடைய திருப்புகழை நாம் அனைவரும் பறைசாற்றுவோம். ஆலய மணி இப்பொழுது ஒலிக்கிறது. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
இதனைத் தொடர்ந்து பத்து நாட்கள் சிறப்பு திருப்பலி நடைபெற உள்ளது. பத்தாம் நாளில் திருவிழா திருப்பலியும் நடைபெற உள்ளது. இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் பங்கு இறைமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர்.